ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான துவையல் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் யூடியூப்பில் காணாத மாசி கருவாட்டு வச்சு ரொம்ப டேஸ்டியாகவும் நீங்கள் செய்ய போகிறீங்க. ஒரு சட்டி சோறு ஒன்றா காலியாகவும் இதை செஞ்சு பாருங்கள். இது கூட தால் வச்சு மத்தியானம் லஞ்சுக்கு சூப்பராக எடுத்துக்கலாம். இது வெறும் சோறு மட்டும் சாப்பிடாம நீங்கள் மற்ற ரைஸ்க்கெலாம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். தயிர் சோறு, சாம்பார் சோறு, லெமன் சோறு, தக்காளி சோறு, இதுக்கு எல்லாமே ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். அது மாதிரி இடியப்பம், ஆப்பத்துக்கெலாம் இது தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாயை வந்து சூடு பண்ணிட்டேன். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெள்ளை பூண்டு தோல்லாம் நீக்கிட்டு சின்னதாக கட் பண்ணி இதில் எண்ணெயில் போடுறேன். காஞ்ச மிளகாய் ஒரு 3-4 போட்டுக்கோங்க, உரப்புக்கு ஏற்ற மாதிரி. நான் கொஞ்சம் உரப்பு கரெக்டாக வச்சுருக்கேன். ஒரு சின்ன பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இல்லாட்டா பொடி வெங்காயம் வந்து ஒரு 8-10 வெங்காயம் எடுத்துக்கலாம். மத்திய நேரத்தில் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு எதுவும் டக்குன்னு செய்யணுன்னா இதை 5-10 நிமிஷத்தில் செஞ்சு எடுத்துடலாம். வெறும் தால் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டால் போதும். இதை மட்டும் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், வீட்டில் நல்லா பாராட்டுவாங்க. இப்போ இந்த 3 நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் ஒரு புளியங்கொட்டை சைஸில் புளி சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்ம துவையல் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஒரு 5 இனுக்கு கருவேப்பிலையும் நிறைய சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வேணும் இன்னும் கூட நீங்கள் அதிகம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கிட்டு இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் இந்த டைமில் வந்து ஒரு ஜீரகம் 1/2 டீஸ்பூன் ஜீரகம், மாசித்தூள் தூள் பண்ணி வச்சுருந்தேன் ஒரு 25 கிராம் மாசித்தூள், இது கூடயே ஒரு அரை மூடி தேங்காய் பூ திருவி போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக இது வந்து ஃப்ரை ஆகும். தேங்காய் பூ துருவல் இல்லைன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து நம்ம தேங்காவை நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா மணக்கும். நான் செய்யும் போது நல்லா வாசமாக இருக்குது. தேங்காய் பூ இந்த அளவு கலர் மாறி ஆயிடுச்சு, லைட்டு ப்ரௌன் கலர் ஆகிட்டு. இந்த டைமில் அடுப்பு ஸ்டாப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூல் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ரெடி பண்ணி ஃப்ரீசரில் வச்சுக்கிடுவேன். ஒரு ஆத்திர அவசரத்துக்கு டக்குன்னு எடுத்து துவையில அரைச்சி தால் வச்சு ரசம் வச்சு நாங்கள் சாப்பிட்ருவோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டைம் இருந்துச்சுன்னா செஞ்சு இந்த மாதிரி ஃப்ரீசரில் தேவையான அளவுக்கு சின்ன சின்ன பிளாஸ்டிக் கவரில் போட்டு இந்த பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. மாசி வந்து ஸ்ரீலங்காவில் வந்து அதிகம் சாப்பிடுவாங்க. இப்போ ஸ்ரீலங்கா ஒட்டி இருக்கிற ஊர் வந்து காயல்பட்டினம், குலசேகரப்பட்டினம், கீழக்கரை, ராமநாதபுரம் இந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்திங்கன்னா மாசி அதிகமாக புழங்கப்படும். எல்லா மாதிரியும் செஞ்சு சாப்பிடுவாங்க. ஆனால் துவையல் இது வரைக்கும் நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்ததில்ல. இது என்னோடய ஸ்டைலு, கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். பழைய சோறு கீ ரைஸ்க்கெலாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.
உங்களுக்கு சம்பல் மாதிரி வேணும்னு சொன்னால் நீங்கள் வந்து பல்ஸ் வச்சு ஃபஸ்ட்டு காமிச்சேன் இல்லையா, அதை அதே லெவலில் நீங்கள் எடுத்து வச்சு சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம துவையல் அரைச்சதுனால நல்லா மை போல் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது பல் இல்லாதவங்க கூட சாப்பாட்டில் போட்டு செஞ்சு சாப்பிட்லாம். மாசியானம் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுறேன். அந்த மாசியானம் இடியப்பம், இட்லி, சப்பாத்தி, ரொட்டி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்பம் எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் லிக்விடாக இருக்கும். அது வேறு ஸ்டைலு. அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த வீடியோ நீங்கள் போய் பாருங்கள். இந்த துவையலை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டா போதும், நீங்கள் மறுபடியும் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.